ஹாய் காய்ஸ், இன்னத்த வீடியோவில் முழுக்க முழுக்க தேங்காய் பால்லையே வேக வச்ச thengaipalchicken தான் பார்க்க போகிறோங்க. கொதிக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனை வருங்க. நிறையா பேர் வந்து இந்த மாதிரி நிறைய மசாலாஸ் யூஸ் பண்ணி வந்து சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்றீங்க. இதனால் நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்போவுமே வந்து சிக்கன் செஞ்சு சாப்பிட்றதுக்கு பயப்படவே மாட்டீங்க. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா வாங்க. சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஒரு கை குழி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மஸ்ட்டுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது கூட வாசனைக்காக ஒரு கொத்து கருகாப்பில் உருகி போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணோம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வீடியோவில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுந்தை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் வந்து எடுத்துருக்கேங்க. இதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பிசைச்சுக்கிறேங்க. இது எங்கள் அத்தையோட ரெசிபி. இன்றைக்கி அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்குறேங்க. இதில் நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணலைங்க. காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோங்க. அதுவுமே வந்து உங்கள் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இப்போ நான் இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கும்போது காரம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே வச்சுருங்க. இவ்வளோதாங்க மசாலா, இதில் வேறு எந்த மசாலாவுமே சேர்த்துறது கிடையாது. இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் 1 கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் தேங்காவை வந்து நல்லா அடித்து நல்லா பால் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பில் வேக வச்சுருங்க. எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே சேர்த்தக்கூடாதுங்க. முழுக்க முழுக்க தேங்காய் பால்லையே வேகணும். சிக்கன் செஞ்சு சாப்பிட்றவங்க பயந்துக்கிறவங்க, மசாலாவுக்கு பயந்துக்கிறவங்க கூட இதை ரெகுலராக செஞ்சு சாப்பிட்லாங்க. எந்த பிரச்சனையுமே வராது. கொதிக்கும் போது அதோட தேங்காய் எண்ணெய், தேங்காவோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுக்கு கூட தைரியமாக கொடுக்கலாம். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை ஒன்ஸ் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து சண்டே சண்டே இந்த ரெசிபி தான் ட்ரை பண்ணுவீங்க. மெயினாக மசாலாவுக்கு பயந்து சிக்கன் செய்யாமல் இருக்கிறவங்க இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.